இப்போது நான் சொல்கின்றது கதையாகவும் கேட்கலாம், கற்பனையாகவும் கேட்கலாம், அல்லது இது ஒரு உண்மை சம்பவம், வெளியே தெரியாமல் நடந்து கொண்டிருக்கும் சம்பவமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை, இது ஒரு தீர்க்க தரிசன கதையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். கதைக்குள் போவோம். வெளிநாட்டினர் இங்கு உள்ள இந்தியர்களை வைத்துக்கொண்டு அவர்களை கூலிப்படையாக வைத்துக்கொண்டு சில ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றனர். இந்தியாவில் தமிழகத்தில் இதை கண்டுகொண்ட சிலரை அவர்களை உணவில் விஷம் வைத்து கொலை செய்வதற்கு பலமுறை முயற்சி செய்தார்கள். ஆனால் அதிலிருந்து தப்பித்த ஒருவர் இந்த விஷயத்தை போலீஸ் அதிகாரிகளிடம், முதல்வர்கள், செக்ரட்டரி அலுவலகம் என்று பல அலுவலகங்களில் புகார் கொடுத்துள்ளார். புகார் கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அவரிடமும் நேரடியாக விசாரணை செய்து உண்மை நிலவரம் என்னவென்று அறிய அரசாங்கம் முயற்சிக்க தாமதம் படுத்திக் கொண்டிருக்கிறது. அந்த புகார்களில் உள்ள நபர்களை விசாரணை செய்ய அரசாங்கம் தாமதிப்பது எதனால் என்று அந்த புகார் கொடுத்த நபர்களுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. இப்படி இருக்கையில் அவர்களை இந்த வெளிநாட்டினர்கள் இங்கு உள்ள கூலிப்படையினர்கள் என்ன வேலையில் செய்து கொண்டிருக்கின்றன, இங்கு என்ன விஷயமாக வந்துள்ளனர் என்பதை ஆராய்ந்தார்கள். அப்போது அவர்களுக்கு சில தகவல்கள், சில துப்புகள் கிடைத்தனர். அந்த துப்புகள் தவறுகளை அறிந்ததில் இந்திய நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் சிலர் வெளிநாட்டினருக்கு உதவி செய்து வருவதை அறிந்தனர். அதோடு தமிழகத்தில் பெண் சின்னத்தை கொண்டு சிம்மாசனம் அமர துடிக்கும் ஒரு அரசியல்வாதியை பற்றியும் அறிந்தனர். இவர்கள் வெளிநாட்டினர்களுக்கு உதவும் மாபியாக்கள் என்று அறிந்தனர். அதோடு இந்த மாபியா கூட்டங்கள் சுதந்திர போராட்ட காலத்திற்கு முன்பே இந்தியாவில்
இவர்கள் வெளிநாட்டினர்களுக்கு உதவும் மாபியாக்கள் என்று அறிந்தனர். அதோடு இந்த மாபியா கூட்டங்கள் சுதந்திர போராட்ட காலத்திற்கு முன்பே இந்தியாவில் இருந்ததாகவும், காலங்காலமாக அந்த கூட்டத்தின் வம்சாவளிகள் வெளிநாட்டினருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்தனர். இவர்கள் வேலையே ஜாதியை மையப்படுத்திக் கொண்டு ஜாதி உணர்வு மையப்படுத்தி பல கூட்டங்களை ஒன்று திரட்டி அவர்களிடம் பணம் செல்வாக்கை பயன்படுத்தி ஜாதி செல்வாக்கை பயன்படுத்தி அவர்களை ஜாதி உணர்வாலும் பணத்தாலும் அடிமைப்படுத்தி வைப்பதுதான் அவர்களுடைய முழு தந்திரமே, மூலத்தந்திரம் கூட. இவர்கள் ஒரே ஜாதி ஆட்களாக இருந்தாலும் அவர்கள் சொந்தத்தை தவிர வளர்ச்சி அடைந்து வந்தால் கூட தந்திரமாக அவர்களை வளர விடாமல் தடுத்து இவர்கள் சொந்தத்தின் கூட்டம் மட்டும் மேலோங்கி வாழ்வதற்கு என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டுமோ அனைத்தையும் வெளிநாட்டின் உதவியோடு சரியான கட்டமைப்பில் வாழக்கூடிய முழு தந்திரவாதிகள் இவர்கள். இவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து பல அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டு வரும். இவர்கள் மட்டுமே வெளிநாட்டிலிருந்து செய்யக்கூடிய தொழில்களையும் இங்கே பெரிய பெரிய தொழில்களை இவர்கள் செய்யக்கூடியதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் செல்வம் ரீதியாக அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அனைத்தும் வெளிநாட்டினர்கள் உதவியோடு இங்கு கிடைக்கப்படுகிறது. அவர்களுக்கு காக்கியமோ பணம். இவர்கள் கடவுள் துகள் ஆராய்ச்சிக்கு உதவியாக இங்கு பல விஷயங்களை செய்து கொண்டு வருகின்றனர். அதில் கடவுள் துகளாரை ஆட்சி என்பது நாம் நினைப்பது போல அணுக்களை சோதிப்பேன் செய்து ஆராய்ச்சி செய்வதல்ல. இது வந்து அமானுஷ்யம் சார்ந்த விஷயமாகவும் பிளாக் மேஜிக் சார்ந்த விஷயமாகவும் அதோடு சிசிஇஆர்என்இஎல் நடந்த கடவுள் துகள் ஆராய்ச்சி
அதோடு சிரேனில் நடந்த கடவுள் துகள் ஆராய்ச்சி கூடத்தில் நரம்பொலி நடந்தது நள் இரவில். அதன் வீடியோ கூட யூடியூபில் வெளிநாட்டு செய்தி சேனல்களிலும் ஒளிபரப்பு ஆகியது.
இதற்கு எதிராக இந்தியாவிலிருந்து ஒரு குழுவினர் கூட அமைப்பினர் கூட எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. முக்கியம் காரணம் ஏன் இந்தியாவிலிருந்து எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்பதற்கு பல சந்தேகங்கள் எழுகின்றது. ஏனென்றால் ஏனென்றால் இந்து சார்ந்த குரல்களை எழுப்புவது இந்தியாவில் உள்ள மக்கள்தான் எழுப்ப வேண்டும். அப்படி இருக்கையில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு குரல் இருக்கும் மக்கள் கூட்டம் இன்னும் அவர்களுடைய நடராஜ வழிபாட்டையே சீர்குலைக்கும் விதமாக சில விஷயங்கள் நடந்துள்ளது. நரபலி விஷயங்களில் இது போன்றது. இதற்கு குரல் இந்தியாவில் ஒரு அமைப்பு என ஒரு குரல் கொடுக்கவில்லை. இதுவே சந்தேகத்தை ஏற்படுத்தும் ஒரு நிகழ்வாகவே பார்க்க இருக்கிறது. அதோடு இந்த மதம் சார்ந்த இயக்கங்கள், அதாவது மதம் சார்ந்த இயக்கத்தில் இப்ப இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவம், புத்திசம் என்று பல மதங்களில் உலகில் இருந்தாலும் எந்த மதத்தில் யார் தவறு செய்தாலும் கெட்டவர்கள் கெட்டவர்கள்தான். அது இந்துவாகட்டும் முஸ்லிம் ஆகட்டும் அல்லது பிற மதங்களாகட்டும். அப்படி இருக்கும்போது இங்கே ஒரு மதத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் அதன் நிழல் உலகில் வாழ்ந்து கொண்டு அந்த மதத்திற்கு எதிரான வினைவுகளை ஏன் செய்து கொண்டுள்ள குழுவினர்கள், பணத்திற்காக வாழக்கூடிய குழுவினர்கள் அதிகம் என்பதே உண்மையாக இருக்குமோ என்ற சந்தேகம் தற்போது எழுந்துள்ளது. அப்படி இருக்கையில் இந்த கடவுள் துகள் ஆராய்ச்சியில் ஒரு வசியத்தை ஆராய்ச்சி செய்கின்றனர். வசியம் என்பது ஒரு நபரை மட்டுமல்ல, ஒரு ஊரையே, ஒரு மாநிலத்தை சேர்ந்ததற்கான
வசியம் என்பது மூளை நரம்பியலை பாதிப்படையக்கூடிய விஷயமாகும். அதன் பின்பு மனிதனை வசியப்படுத்தும் நிலையை கொண்டு வர செய்கின்றனர். இந்த வசியம் ஆனது சில மூலிகைகளை மனிதர்களுக்கு உணவில் கொடுத்து, சில செடிகள் வகைகளை அரைத்து மனிதர்களுக்கு உணவில் கொடுத்து உண்ண செய்து அதன் பின்பு அவர்களை வசியம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. வசியம் என்பது தீய சக்தியினாலோ ஏவல்களினாலோ தீய ஆத்மாவினாலோ நடைபெறும் விதமாகும். இதனை மூலிகையை உட்கொண்ட மனிதர்கள் போதை நிலையில் மூளை நரம்பியல் பாதிப்பு அடைவார்கள். இதனால் தீய ஆத்மாவினால் எளிதில் கட்டுப்படுத்தப்படுவார்கள் என்று கருதப்படுகிறது. தீய ஆத்மாவினால் கட்டுப்படுத்த மனிதர்கள் அந்த தீய ஆத்மாவின் சக்தியினால் எண்ணங்கள் பல எண்ணங்களினால் அடிமைப்படுத்தப்பட்டு நல்லவர்களை கெட்டவர்களாகவும் கெட்டவர்களை நல்லவர்களாகவும் எண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இதுதான் வசப்படுத்துதல் என்று சொல்லப்படுகிறது. இந்த வசப்படுத்துதல் முறையை வெளிநாட்டினர்கள் இங்கு உள்ள மாப்பியா கும்பலை வைத்து உணவகங்களிலும் டீ கடையில் செயல்படுத்துவதாக தெரியப்படுகிறது. இந்த வசப்படுத்துதல் முறையினால் ஒரு தலைவர்களை தீயவர்களாக, ஒரு தலைவனை நல்லவனாகவோ எண்ணப்படுத்த முடியும் என்பதை
சொல்லுகிறோம். அதோடு மனிதர்கள் தப்பான பாதைக்கு செல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் இந்த வசப்படுத்துதல் முறையால் நடக்கும். அதோடு குற்றங்கள் அங்கங்கே அரங்கேறும். தவறான விஷயத்துக்கு மனிதர்கள் அடிபணிவார்கள். இதற்கு காரணம் இந்த கடவுள் துகள் ஆராய்ச்சி எதற்காக செய்கின்றார்கள் என்றால், மக்கள் எல்லாம் தவறான பாதையில் செல்வதற்காக இந்த ஆராய்ச்சி செய்யப்படுகிறது. தீர்க்கதரிசி நாஸ்டடே தாமஸ் கூறிய கவிதை வரிகளில் மிகப்பெரிய நாடாக வரும் மாறும் வசனங்கள் இடம்பெற்றுள்ளது என்று சொல்லப்படுகிறது.
இதை முழுதாக நம்பும் வெளிநாட்டினர்கள் இந்தியா வளர்ச்சி அடையும் நாடாக வரக்கூடாது என்பதற்காக முன்கூட்டியே பல மறைமுக நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளது என்று சொல்லப்படுகிறது. இந்தியா மிகப்பெரிய அறிவு சார்ந்த நாடாகவும் உலக அளவில் சூப்பர் நாடாகவும் வளர்ச்சியடைய இருக்கும் காலகட்டமாக நாஸ்ட்ரோடதாமஸ் கூறியுள்ளார். இவர் சொல்லிய கவிதை வரிகளை நம்பி உள்ளான் நபர்கள் உலகில் அதிகம். இவர் கூறிய கவிதை மெய்யாகிவிடக்கூடாது என்று இந்த ஆராய்ச்சியின் மூலமாக இந்தியர்களை தடுக்க வெளிநாட்டினர் மாப்பியா கும்பலை வைத்திருக்கலாம் திட்டமிட்டு. இதற்கு இந்தியாவில் உள்ள சில நிழல் வில்லுக தாதாக்கள் உண்மை தெரியாமல் உதவலாம். உணவுகளில் இவர்கள் கொடுக்கும் பசை, ஜவ்வரிசி போன்ற திரவத்தை தடுத்து நிறுத்தினால்தான் இவிலிருந்து இந்தியா தப்பிக்கும். இதுதான் இந்த கதையின் கரு.